வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கண்களால் காண முடியாத ஒரு விஷயத்தை நம் சித்தர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்பே ஆராய்ந்து கூறியிருந்தார்கள். அதை இப்போது நாம் பார்ப்போம். நம்ம முன்னோர்கள் குல மரபு, வம்ச பரம்பரை என்று சொல்லி வந்ததை நவீன அறிவியல் இப்போதுதான் புரிந்து கொள்கிறது. இன்று நாம் DNA என்று அழைக்கும் மரபியல் குறியீடு ஒரு உயிரின் முழு வரலாற்றையும் சுமக்கும் ஒரு உயிரியல் கதை. ஆனால் இந்த மரபியல் கதை தமிழர் மரபில் நூற்றாண்டுகளுக்கு முன்பே சொல்லப்பட்டிருந்தது. பழமையான ஓலைச்சுவடிகளில், கோயில் கல்வெட்டுகளில் மற்றும் நம்ம பாட்டன்கள் சொன்ன கதைகளில் கூட இனம், வம்சம், குணம், தோற்றம் போன்ற விஷயங்கள் மிக நுட்பமாக பதிவு செய்யப்பட்டிருந்தன. இப்போது மாடர்ன் ஜெனடிக்ஸ் அதையே டீகோட் செய்ய ஆரம்பித்திருக்கிறது. அதாவது நம்ம தமிழ் மரபு அறிவியல் புரிதலுக்கு அடித்தளமாக இருந்திருக்கிறது. எப்படி? எந்தெந்த சான்றுகள்? வாங்க, இந்த மரபியல் மர்மத்தை தமிழின் பாரம்பரிய ஒளியில் ஆராயலாம். நம்ம முன்னோர்கள் வம்சம் என்று சொல்லும்போது அது வெறும் குடும்ப மரபு மட்டும் இல்ல. அது உயிரின் அடிப்படை கட்டமைப்பை பற்றிய ஒரு அறிவியல் உண்மை. இப்போது நாம் பார்க்கப் போகும் DNA, இதுதான் அந்த மரபு, அந்த கதை, அந்த உயிரின் அடையாளம். DNA என்பது டியாக்சி ரிபோ நியூக்ளியிக் ஆசிட். இது நம்ம உடம்பில் உள்ள ஒவ்வொரு செல்லிலும் இருக்கிறது. நம்ம தோற்றம், நம்ம குணம், நம்ம உடல் அமைப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி இவை எல்லாம் DNA வால் தீர்மானிக்கப்படுகின்றன. ஒரு உயிரின் முழு வரலாறு, ஒரு உயிரின் எதிர்காலம் எல்லாம் இந்த ஒரு ஹீலெக்ஸ் ல பதிந்திருக்கிறது. அதனால்தான் DNA வை மரபியல் தகவல்களின் களஞ்சியம் என்று அழைக்கிறோம். ஒரு குடும்பம் கோயிலுக்கு போய் குலதெய்வம் வழிபடும்போது அது வெறும் ஆன்மீகம் அல்ல. அது ஒரு மரபின் அடையாளம், ஒரு உயிரின் தொடர்ச்சி, ஒரு அறிவியல் சான்று. தமிழ் மரபில் குலதெய்வம், வம்ச மரபு, தந்தை வழி, தாய் வழி என்று சொல்லப்பட்டு வந்தது. இவை எல்லாம் நவீன மரபியலில் paternal lineage, maternal lineage, genetic identity, haplogroup என்ற பெயர்களில் மீண்டும் வரையறுக்கப்படுகின்றன. அதாவது நம்ம முன்னோர்கள் சொல்லிய மரபு அறிவு இன்று DNA-வின் அடிப்படைக் கொள்கைகளுக்கு சரியாக பொருந்துகிறது. தமிழ் மரபும் நவீன மரபியலும் சந்திக்கும் இடத்தை திரையில் காணலாம். ஒரு மரம் போல நம்ம மரபும் கிளைகளாக பரவி தலைமுறையிலிருந்து தலைமுறைக்கு பயணம் செய்கிறது. ஆனால் இந்த பயணத்தின் வழிகாட்டி DNA. தமிழ் மரபில் மூத்தோர் வழி, பிறவிக் குணம், தந்தை வழி, தாய் வழி என்று சொல்லப்பட்டு வந்தது. இவை எல்லாம் மாடர்ன் ஜெனடிக்ஸ் இல் Y chromosome மற்றும் மைட்டோகாண்ட்ரியல் DNA வழியாக சொல்லப்படுகிறது. தந்தை வழியாக வரும் Y chromosome மாற்றமின்றி தலைமுறைகளைத் தாண்டி தொடர்கிறது. அதேபோல் தாய் வழியாக வரும் மைட்டோகாண்ட்ரியல் DNA குழந்தைகளுக்கு பரம்பரையாக செல்கிறது.
அதாவது நம்ம உடம்பில் இருக்கிற DNA நம்ம பாட்டனின் பாட்டனின் பாட்டன் மரபை சுமந்து கொண்டு இருக்கிறது. அந்த மரபு நம்ம குணத்தில், நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியில், நம்ம உடல் அமைப்பில் மட்டுமல்ல நம்ம எண்ணங்களில் கூட பதிந்திருக்கலாம். இப்போ நம்ம தெரிந்து கொண்டோம் DNA எப்படி நம்ம வம்ச குணாதிசயங்களை தலைமுறைகளுக்கு கொண்டு செல்கிறது என்பதை. ஆனால் இந்த மரபு நம்ம உடம்பில் மட்டும் இல்ல, நம்ம மனதிலும் பதிந்திருக்கிறது. தலைமுறை தலைமுறையாக வந்த மரபு சில சமயம் நோய்களையும் கொண்டு வரும். அதை முன்னோர்கள் எச்சரித்ததைப் போல இன்றைய அறிவியல் சொல்கிறது. தமிழ் மரபில் சில நோய்கள் குல நோய் என்று சொல்லப்பட்டு வந்தது. அதாவது ஒரு குடும்பத்தில் தலைமுறையாய் வரும் நோய்கள். இதை மாடர்ன் Science இப்போது ஜெனடிக் டிஸார்டர்ஸ் என்று அழைக்கிறது. உதாரணமாக சர்க்கரை நோய், இதய நோய், சிலவிதமான புற்றுநோய்கள் இவை எல்லாம் மரபியல் ரீதியாக பரவக்கூடியவை. அதாவது நம்ம DNA-யில் பதிந்திருக்கும் ஒரு மரபியல் மாற்றம், ஒரு ஆபத்து விளைவுகள், ஒரு மறைந்த எச்சரிக்கை. இந்த மரபியல் நோய்கள் நம்ம வம்ச மரபுப் பட்டியலில் பார்வைக்கு தெரியாத பாதையில் பயணிக்கின்றன. அதனால்தான் நம்ம முன்னோர்கள் குல நோய் என்ற வார்த்தையை மிக முக்கியமாக எடுத்துக்கொண்டார்கள். அது ஒரு அறிவியல் உண்மைதான். ஆனால் கவனிக்க வேண்டியது, மரபு நிலையானது அல்ல, உங்கள் வாழ்க்கை வழிகள் அதை கற்றுக் கொடுக்கின்றன. நம்ம முன்னோர்கள், குறிப்பாக சித்தர்கள், இதை உடல் பரிணாமம் என்று அழகாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் நூற்றாண்டுகள் முன்பே சொன்னது, உங்கள் உணவு, உங்கள் மனநிலை, உங்கள் வாழ்க்கை முறை, இவை எல்லாம் உங்கள் உடலை மட்டுமல்ல, உங்கள் மரபையும் மாற்றும். இப்போது நவீன அறிவியல் இதை epigenetics என்று அழைக்கிறது. அதாவது உங்கள் விருப்பங்கள் உங்கள் ஜீன்ஸ் ஐ எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லும். DNA என்பது ஒரு உயிரின் மரபு கதை. ஆனால் நம்ம தமிழ் மரபு அந்த கதையை நூற்றாண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருந்தது. இது ஒரு தற்செயல் இல்ல. இது நம்ம முன்னோர்களின் அறிவு ஆழம். நவீன அறிவியல் இப்போதுதான் அதை உறுதி செய்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு புதுமையாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல மரணத்திற்கு பின் உடல் எதற்காக அழிக்கப்படுகிறது என்ற மர்மத்தை விஞ்ஞான ரீதியில் ஆராயப் போறோம்.